வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து, திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். ஒரு புகழ்பெற்ற ஞானியிடம் ஒரு முறை சிலர் சென்று, நாங்கள் புண்ணிய யாத்திரையெல்லாம் சென்று புனித நதியில் நீராடி வரலாம் என்று இருக்கிறோம், நீங்களும் எங்களோடு வந்தால் நன்றாக இருக்குமே என அவரை அழைத்தார்கள். ஞானியோ இப்பொழுது வருவதற்கான சாத்தியம் இல்லை என்று கூறிவிட்டு அவர்களிடம் ஒரு பாகற்காயை தந்து, எனக்காக ஒரு உதவி செய்ய முடியுமா என்று அவர்களை பார்த்து கேட்டார். அவர்கள் என்ன செய்ய வேண்டும், கட்டளையிடுங்கள் மகாராஜ் என்றனர். ரொம்ப பெரிய வேலையெல்லாம் இல்லை. நீங்கள் புனித நதியில் மூழ்கும் போதெல்லாம் இந்த பாகற்காயையும் முக்கி என்னிடம் திரும்ப கொண்டு வந்து இதை சேர்த்து விடுங்கள் என்றார். அவர் அந்த பாகற்காயை சிறு துண்டுகளாக நறுக்கி எல்லோருக்கும் கொடுத்தார். புனித நதியில் மூழ்கி வந்த பாகற்காய் இப்போ சாப்பிட்டு பாருங்கள், தித்திக்கும் என்றார். ஆர்வமுடன் வாங்கிய அன்பர்கள் வாயில் போட்டு மென்ற வேகத்தில் முகம் மாறியது. தித்திக்கும் நீங்க கசக்குதே என்றார்கள் ஞானியிடம் ஏமாற்றத்துடன். பார்த்தீங்களா, பாகற்காய் எத்தனை புண்ணிய நதிகளில் தான் மூழ்கினாலும் அதன் சுபாவத்தை மாற்றிக்கொள்ளவில்லை. அதே போலவே நாம் நமது அடிப்படை குணங்களை மாற்றிக்கொள்ளாமல் எந்த புண்ணிய தீர்த்தத்தில் மூழ்கினாலும், எந்த கோயிலுக்கோ சர்ச்சுக்கோ மசூதிக்கோ குளத்துக்கோ புண்ணிய ஸ்தலங்களுக்கோ போனாலும் என்ன பயன் வந்துவிடப் போகிறது என்றார். ஆம், மாற்றங்கள் மனங்களிலும் குணங்களிலும் வருவதே இனிதாகும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.